Hey my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு நாளைக்கு வந்து பர்த்டே செலிப்ரேஷன் இருக்குது. நாளைக்கு சண்டேன்றதுனால மேக்ஸிமம் வந்து ஸ்டுடியோஸ்லாம் கொஞ்சம் லீவில் இருக்கும். அதுவும் இல்லாமல் அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீக் வந்து பாப்பா காது குத்துற ஃபங்க்ஷன் இருக்கிறதுனால இன்னும் வந்து பாப்பாவுக்கு நாங்கள் வந்து ஃபோட்டோஸ் எதுவும் எடுக்கவே இல்லை. அதனால் வந்து அப்படியே பாப்பா பிறந்ததுக்கப்புறம் நாங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கலையா எதுவுமே. அதனால் family ஃபோட்டோவாக நாங்கள் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அக்காவும் தங்கச்சியும் ஒரு ஃபோட்டோ வந்து எடுக்கலாம் அப்படின்றதுனால அதுக்காக தான் வந்து நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஸோ இந்த டேயில் நாங்கள் என்ன பண்ணுறோம், இந்த vlog எங்களுக்கு எப்படி இருக்குன்றதை மறக்காத வீடியோக்குள்ளே போயிட்டு பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நேற்று வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் வந்து பாத்திரம் வந்து கழுவவே இல்லை. அப்படியே வந்து வச்சது வச்ச மேனிக்கே வச்சுட்டு தூங்கியாச்சு. ஏன்னா வந்து ரொம்ப டயர்டாக இருந்தது நேற்று, ரொம்ப அலைச்சல் அதிகம் அப்படின்றதுனால. ஸோ காலையில் எழுந்திரிச்சிட்டு பாத்திரம் விளக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. அடுத்து காலையில் கரெக்டாக வந்து அலாரம் அடிக்கும்போது சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்திரிச்சு வெளில வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வெயில் ஓரளவுக்கு நல்லா அடிச்சிருந்தது. பட் கிளைமேட்டிக் கண்டிஷன் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சில்லுன்னு இருந்த மாதிரி தான் இருந்தது, கொஞ்சம் காற்றோட்டமாக இருந்த மாதிரி தான் இருந்தது. அப்படியே ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிச்சனுக்குள்ளே வந்து போயாச்சு. இன்றைக்கி என்ன குக் பண்ணலான்னும் போது வெண்டைக்காய் இருந்தது. ஸோ வெண்டைக்காய் காரக்குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான ப்ரிப்ரேஷன்லாம் வந்து பண்ணிவிட்டு குழம்பு செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அம்மா வந்து வெளில வந்து போயிருந்தாங்க. ஸோ புதினாவும் கொத்தமல்லியும் கிடச்சதுன்னா எடுத்துகிட்டு, அதாவது வாங்கிட்டு வரேன், நம்ம வந்து பொ புதினா சட்னி வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்து கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வெளில போயிட்டு வந்ததுக்கப்புறம் புதினாவும் கொத்தமல்லியும் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அம்மா கிட்ட சொல்லியிருந்தேன், நான் இந்த பக்கம் வந்து குழம்பு செஞ்சு முடிச்சிடுறேன், நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து பிச்சு ரெடி பண்ணி வைங்க, ரெடியாக ரெடி ஆகிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் குழம்பும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடும், நான் துணியும் வந்து மடித்து முடிச்சிடுவேன் அப்படின்னு. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆஞ்சிட்டு தான் இருந்தாங்க. குழம்பு ரெடியானதுக்கப்புறம் வந்து துணியை வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு மடித்து முடிச்சிட்டேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் துணி மூணு நாள் துணின்னு அதிகமாக சேரும்போது ரொம்ப மடிக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கா. அதனால ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா அம்மாவும் வந்து ஃபைனலாக வந்து கொத்தமல்லியை வந்து பிச்சு எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டாங்க. நான் வந்து புதினா சட்னி புதி புதினாவும் கொத்தமல்லி சட்னியும் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா புதினாவும் கொத்தமல்லியும் வந்து பார்த்திங்கன்னா க கழுவிட்டு ஜஸ்ட்டு ஃபில்டரில் ஃப்ரெஷ்ஷாக வந்து எடுத்து வச்சுருந்தேன். அண்ட் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு இன்றைக்கி family போட்டோ எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி தலைக்குளியலை வந்து போட்டு அண்ட் பாப்பா எல்லாரையுமே வந்து ரெடி பண்ணியாச்சு. அந்த காஸ்டியூம் அதை அதாவது நாங்கள் ரெடியானது வந்து கிளிப்ஸ் எடுத்தோம். பட் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி அது வந்து டிலீட் ஆகிடுச்சு. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக இதுதான் என் என்னோடய காஸ்டியூம். இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் காஸ்டியூம். ஏன்னா வந்து ஃப ஃபோட்டோ எடுக்கிறோம் அப்படின்னா வந்து அந்த லுக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இல்லையா அப்படின்றதுனால எல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் வந்து காம்பினேஷன் வந்து நல்லா தான் வந்து இன்றைக்கி இருந்தது.
நாங்கள் கிளம்பும்போது டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு டென் தேர்ட்டி அரௌண்ட் ஒரு டென் தேர்ட்டி ஆ டென் தேர்ட்டி இல்லை, அரௌண்ட் ஒரு லெவன் தேர்ட்டி அந்த மாதிரி இருக்கும். ஸோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு டேரெக்டாக வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எங்களோட கடையில் வந்து விட்டுட்டாங்க. ஏன்னா நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன், ப்ளவுஸ் வந்து அதாவது பாப்பாவுக்கு காது குத்துற ஃபங்க்ஷன் வருது, ஸோ நாளைக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் வருது அப்படின்னு சொல்லிட்டு எங்களை இறக்கி விட்டுடுங்க, நாங்கள் வந்து காஸ்டியூம்ஸ்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணுறது இருக்குது, ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் பண்ணுறது இருக்குது அப்படின்ட்டு அவர் எங்களை இறக்கி விட்டுட்டார். வெயில் தாங்க முடியலன்றதுனால பாப்பா அவங்களோட ஜுவல்ஸ்லாம் வந்து கழட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் குட்டி பாப்பாவோட காஸ்டியூமும் இதுதான். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக வந்து நாங்கள் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு வந்து அப்போ தான் வந்து ஒரு சீட்டிங் பொசிஷனுக்கே வந்து உட்கார ஆரம்பித்தாச்சு. ஏன்னா அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயிலும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருந்தது. பாப்பா அந்த டைம் நல்லா தூங்கியிருந்தாங்க. தூங்கி வந் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக எழுந்துட்டாங்க. சரி அவங்களுக்கு பசிக்குது பசிக்குதுன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டு வீட்டுக்கு வந்து ஒரு வழியாக ஈவினிங் வந்து வந்தாச்சு. நாங்கள் வரும்போது ஆல்மோஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஃபோர் தேர்ட்டி டு ஃபைவ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து family போட்டோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக கிளம்புனதுனால ஆல்மோஸ்ட் எங்களோட வீடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரொம்பவே வந்து மெஸ்ஸியாக இருந்த மாதிரி இருந்தது. சரி அதெல்லாம் வந்து ஈவினிங்க்கு மேலே வந்து நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் வந்து இருந்தது. ஏன்னா நம்ம மார்னிங் வந்து கிளம்பும் போது வந்து பார்த்திங்கன்னா கிளம்புறது மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். ஏன்னா குட்டி பாப்பாவை ரெடி பண்ணணும், பெரிய பாப்பாவை ரெடி பண்ணணும், நான் ரெடி ஆகணும், ஹஸ்பண்ட் ரெடி ஆகணும் அப்படின்றதுனால வந்து எங்களோடது வந்து கொஞ்சம் லாங் ப்ராசஸ் இல்லையா. நம்ம மட்டும் ரெடி ஆகுறதுனா கொஞ்சம் சிம்பிளாக முடிஞ்சிடும். குழந்தைங்களையும் சேர்த்து ரெடி பண்ணோம் அப்படின்னா, அதுவும் இல்லாமல் கேர்ள் சைல்டு வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே வந்து தெரியும் அவங்கள வந்து ரெடி பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்ட்டு. அண்ட் ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ரொம்ப மெஸ்ஸியாக இருந்தது. பெட்டும் சரி ஷெல்ஃபு கீழே எல்லாம் அப்படியே போட்டது போட்ட மேனிக்கே இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா ஃபைனலாக எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி நீட் பண்ணி வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் வந்து குட்டி பாப்பா வந்து எனக்கு கொஞ்சம் கிச்சனில் வே வேலை இருக்குதுன்னு நினச்சேன். பட் பெரிய பாப்பா நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் குட்டி பாப்பா வந்து ஒரு வழியாக வந்து இடத்துல வைக்கிறதுக்கு வேறு வழி இல்லை. சரின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து ஃபோனை கொடுத்து ஒரு இடத்துல வந்து உட்கார வச்சாச்சு. என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸசைஸ் மாதிரி பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கு ஈவினிங் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி காஃபி போடலாம் அப்படின்னு நினச்சேன். பட் வந்து டீ வந்து ஒரு அந்த சுச்சுவேஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா சரி டீ கேட்டாருன்னு சொல்லிட்டு டீ வந்து அண்ணியே வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. அண்ணி வந்து போட்டு கொடுத்தாங்களா. ஸோ அது ஹஸ்பண்டு, குட்டி பாப்பா, பெரிய பாப்பா, நான் எல்லாம் வந்து டீ டைம் வந்து முடிஞ்சிடுச்சு. மேக்ஸிமம் இப்போல்லாம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா டீ வந்து நாங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா வெயில் சீசனுக்கு வந்து ஃபுல்லாக வந்து ஜூஸ் ஐட்டம் மாதிரி தான் எடுத்துக்கிறோமா அப்படின்றதுனால என்னோடய ஹஸ்பண்ட் வந்து அப்புறம் சரின்னு ஓகே உட்காந்து மொபைல் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. தம்பியும் வந்து அப்போ தான் வந்து தூங்கி எழுந்து வந்தான்.
அதுக்கு குட்டி பாப்பாவும் அவங்க அப்பா கூட வந்து ரொம்ப சேட்டை பண்ணிவிட்டு அடம் பண்ணிவிட்டு ஃபோன் வேணும் மொபைல் வேணும்ன்ட்டு அடம் பண்ணிகிட்டு இருந்தா. இப்போ வந்து ஃபோன் வந்து கொடுத்தோன்னா அவங்க வந்து என்கிட்ட வந்துடுவாங்க, அப்படி இல்லைன்னா அவங்க அப்பா கிட்டே போயிடுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ இருக்காங்க பாப்பா. பா பெரிய பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஃபோட்டோ வந்து family போட்டோ எடுக்க போகிறோம் அப்படின்றதுனால அவங்க எல்லாருமே வந்து தலைக்குளியல் போட்டிருந்தோமா, அதனால பாப்பா வந்து தலையில் வந்து எண்ணெய் வச்சு விடுறது வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் அவங்க அப்பா வந்து வைக்கிறது தான் வந்து அவங்க ரொம்ப லைக் பண்ணுவாங்க.
அப்பாவா?
அங்கே பார்த்தியா உன் கூட எப்படி விளையாடுறான்னு. ஆ உடனே கோச்சிக்கிட்டா பாரு. ஸோ நைட்டு டின்னர் வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்கார் வந்து வெங்காயம்லாம் வந்து கட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. என்ன வந்து நாங்கள் இன்றைக்கி குக் பண்ண போகிறோம்னா சிம்பிளாக வந்து ஒன் பாட் ரைஸ் மாதிரி செஞ்சுக்கலாம், நைட்டு ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம் அப்படின்னு. இதில் பாப்பாவும் தம்பியும் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம அரண்மனைக்கு போகிறோம் ஃபிலிம்க்கு அப்படின்னு சொல்லிட்டு முறைச்சி முறைச்சி வந்து மூஞ்ச வந்து காட்டிகிட்டு இருந்தா. பார்க்கவே ரொம்ப காமெடியாக இருந்தது. இந்த பக்கம் என் வீட்டுக்காரர் கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது வெங்காயம், இந்த பக்கம் எங்கள் குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா தக்காளியெல்லாம் எடுத்து வந்து நல்லா போடு போடுன்னு போட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா எங்கள் குட்டி பாப்பா தக்காளி சாப்பிடுவா, வெங்காயம் சாப்பிடுவா, பூண்டு சாப்பிடுவா, இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. ஸோ சைட் பை சைடு வந்து எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டாரு. இன்றைக்கி நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அரிசி பருப்பு சாதம் தான் செய்ய போகிறாரு அவர்.
இந்த நெக் செட் தான் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து வாங்கினது. ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா க்யூட்டாக இருந்தது. சாரீ போடும்போதெல்லாம் வந்து நல்லா ஒரு லுக்கு கொடுக்கும். அதனால வந்து இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு வந்தேன். ஸோ ப்ரைஸும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அஃபோர்டபுள்னால் சொல்ல முடியாது. நம்ம பார்கிங் பண்ணி பேசுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி தான் வந்து பேசி வந்து வாங்கி வச்சுருக்கோம், வாங்கிட்டு வந்தோம். ஸோ அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த இயரிங்ஸ் வந்து அம்மாக்காண்டி வந்து வாங்கினது. இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா பார்த்த உடனே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால் டக்குன்னு எடுத்தாச்சு. ஸோ இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக போச்சு. ஆக்சுவலி வந்து இப்போது ஒரு ஒன் வீக்காக நியர்லி வந்து கொஞ்சம் பிஸியான ஷெடியூலில் தான் வந்து இருக்கோம். அதுவும் இல்லாமல் நெக்ஸ்ட் வீக் வரைக்குமே, next week Sunday Monday Tuesday வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிஸியான ஷெடியூல் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு பர்த்டே செலிப்ரேஷன் இருக்குது. பாப்பாவுக்கு செகண்ட் பர்த்டேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அடுத்த வாரம் வந்து பாப்பாவுக்கு காது குத்துற ஃபங்க்ஷன் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கெடா விருந்து ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூஸாக வந்து கொஞ்சம் ஃபங்க்ஷன் வந்து இருக்குது. ஸோ இதனால் நாங்களும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து பிஸியாக தான் இருக்கோம். இன்றைக்கி வந்து காலையில் நாங்கள் வந்து family ஃபோட்டோஸ் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. ரெண்டு குழந்தைங்களையும் வச்சுக்கிட்டு, அதுவும் எங்கள் பெரிய குட்டி பாப்பா வந்து பிறந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் வந்து ஃபோட்டோஸ் வந்து எடுக்கிறோம். ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா க்யூட்டாக வந்துருந்தது. ஆக்சுவலி அவங்க பேக்ரவுண்ட்லாம் எப்படி செட் பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டிருந்தாங்க. பட் வந்து நாங்கள் நேச்சுரலாக பிளாக் கலர் பேக்ரவுண்ட் வச்சு செட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் வந்து சொல்லியிருந்தார். அங்கே சைஸுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து என்ன சைஸில் வேணும், எப்படி என்ன இதுன்ற டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. அவங்க ஃபோட்டோ எடுத்ததை வந்து நாங்கள் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டோம். ஸோ காட்டினாங்க ஜஸ்ட் அந்த கேமராவில். ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாங்கள் எதிர்பார்த்ததோட எக்ஸ்பெக்ட் பண்ணதோட ரொம்ப சூப்பராக வந்திருந்தது. அதுலேயே எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஸோ ஃபோட்டோ வந்து பார்த்திங்கன்னா பை வெட்னஸ்டே, டியூஸ்டே வெனஸ்டேல அந்த மாதிரி வந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோ ஃபோட்டோ வந்து ரிசீவ் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து வீடியோவில், அதாவது வ்ளாகில் வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து அட்டாச் பண்ணுறோம். அது வந்து எங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நாங்கள் எடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூணு சைஸ் ஃபோட்டோ எடுத்திருந்தோம். ஆக்சுவலி வந்து family போட்டோ ஒன்று, அண்ட் நானும் ஹஸ்பண்டும் இருக்க மாதிரி, அண்ட் குழந்தைங்க ரெண்டு பேரும் இருக்க மாதிரி, அந்த மாதிரி மூணு ஃபோட்டோஸ் வந்து எடுத்திருக்கோம். மூணுமே வந்து எனக்கு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இப்படி தான் வந்து இன்றைக்கி வந்து எங்களோட டேஸ் வந்து போச்சு. So costume purchasing, blouse stitching அந்த மாதிரிலே எங்களுக்கு வந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி தான் ஜாலியாக இருந்தது இன்றைக்கி எங்களுக்கு. டைம் போனதும் தெரியல, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா விலாக் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலான்ட்டு இருக்கோம். ஸோ சாப்பாடு வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு குழந்தைங்களோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு. ஏன்னா வந்து நாளைக்கு பாப்பாவுக்கு பர்த்டே இல்லையா, கண்டிப்பாக மிட் நைட்டில் வந்து பாப்பாவுக்கு விஷ் பண்ணணும் அப்படின்றதுனால. ஸோ இதோட எங்களோட விலாகை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் எங்கள் சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.